பச்சை சாத்துறதுக்கு போகிறாங்க. இங்கே ஒரு ஐயா சத்தியான நயினாதீவு நாகபூஷணி அம்மனினுடைய பச்சை சாத்துதல் சடங்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த பச்சை சாத்துறது வந்து நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. ஸோ நான் பார்க்குற அந்த பச்சை சாத்துதல் நிகழ்வை உங்களுக்கும் வந்து நான் அதை பகிர போகிறோம். அந்த அனுபவம் எப்படி இருக்குது, ஏன்னா எனக்கு முதலாவது அனுபவம். சரி வாங்க, vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பச்சை சாத்துதல் எப்படி இடம்பெறுது, எப்படி சுவாமியெல்லாம் தோளில் வச்சு சுமந்து கொண்டு வித்தியாசமாக அப்படியே அசைக்கிறாங்க, எப்படி சடங்குகள் எல்லாம் இடம்பெறுது, இந்த மண்டபத்தில் அந்த சடங்கு இடம்பெற்றது, என்ன மாதிரி இடம்பெற்றதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கால பாருங்க, பழங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். பழங்கள், பொங்கல், இங்கால இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशं सप्तमे तत्र कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः नाम संवत्सरे उत्तरायणे ग्रीष्मऋतौ मिथुनमासे शुक्लपक्षे ध्याया मध्यभाग किमादि नमो नमः। ॐ ह्रीं दक्षप्रजापति सुता
நான்கு முப்பது மணிக்கு சரியாக சுவாமியை தேரிலிருந்து இறக்கி இந்த மண்டபம், அதாவது நீங்கள் கோபுரத்துக்கு முன்னால் இருக்கிற அந்த கீழ் மண்டபம், இந்த பெரிய கோபுரத்துக்கு முன்னால் இருக்கிற கீழ் மண்டபத்தில் பச்சை சார்த்தி அதற்குரிய சடங்குகள் எல்லாம் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
गुणैकदिग्भागे
பாருங்கோ, பச்சை சார்த்தி அதன் பின்னர் இதிலே படையல் எல்லாம் வைத்து உரிய சடங்குகள் எல்லாம் முடிந்தது பிறகு இனி சுவாமியை தூக்கி அப்படியே மெதுவாக ஆட்டுவார்கள். அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
போற்றி கரும்புருவச்சிலை கௌமியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி இரும்பு மனம் உடைத்து என்னை எடுத்து செங்கையில் பொன் கங்கணம் ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறு காது கொப்பினழகும் அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்லத் தகுமோ?
பாருங்கோ, சரியாக கோபுர வாசல்லையும் வந்து கருடன் வந்து நிற்கிது. பாருங்கோ, பச்சை சாத்துற அந்த நிகழ்விலையும் கருடனுடைய காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாசலுக்கு நேரம் நீண்ட நேரம் இது பறந்திருந்தது.
அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மையே காமா.
ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் சுவாமியை வந்து இப்போ தூக்க போயினோம். படைத்த பிரசாதங்களை வந்து கொண்டு போகிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பழங்கள் வந்து இன்றைய நாள் nainativunagapooshaniamman மற்றும் பிள்ளை அதெல்லாத்தையும் அப்படியே கோயிலுக்குள்ளே கொண்டு போயினோம். பச்சை சாத்தி அந்த பச்சை பொட்டை வந்து வழங்கிட்டினோம். மக்கள் வந்து அந்த பச்சை பொட்டை எடுத்து நெற்றியில் வைக்கணும், அதுக்காண்டி முன்னுக்கு போகிறாங்க.
ஓகே, பச்சைப்பட்டை வந்து பாருங்க, ஒருத்தர் கையில் கொண்டு வந்துட்டாரு. அதே தொட்டு தொட்டு பூசி கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் எனக்கு கிடைக்கல பச்சைப்பட்டு. இங்கே ஒரு ஐயா அந்த பச்சைப்பட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்காரு. பாருங்க, இப்போ பக்தர்கள் எல்லாம் அப்படியே முன்னால் வந்துட்டாங்க. இப்போ காலமேல இருந்ததை விட மக்கள் வந்து குறைவு. என்னென்னா எல்லாரும் போயிட்டாங்க. நேரம் வந்து ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம். இந்த நேரத்தில் சுவாமிக்கு வந்து உரிய சடங்கெல்லாம் முடித்து மூன்று சுவாமியை மேலே வைத்து தோளில் வைத்து சுமந்து மெதுவாக அசைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு சுவாமி வந்து உள்ளே கொண்டு செல்கின்றார்கள் பச்சை சாத்தினதுக்கு பிறகு.
nainativunagapooshaniammanனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர் உற்சவம் மாலை நேரத்தில் இந்த பச்சை சாத்திர சடங்கு எல்லோருக்கும் பார்க்க கிடைக்காத ஒரு காட்சி. பாருங்க, எப்படியெல்லாம் தொட்டெல்லாம் பக்தியோட கும்பிட்றாங்கன்னு பாருங்க. சுவாமி வாகனத்தை நல்ல ஒரு வெள்ளி பீடம், இந்த வெள்ளி பீடத்தில் அப்படியே பச்சை வர்ணத்தில் சுவாமி அப்படியே நாங்கள் பாரம்பரிய நகைகள் அப்படியே தங்கத்தால் nainativunagapooshaniammanனுடைய அந்த மெதுவாக ஆடுகின்ற அந்த சுவாமி காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, எல்லாரும் தொட்டு கும்பிடுறாங்க. சச்சியான நெரிசலாக இருக்கு இந்த இடத்துல. இப்போ கோயிலுக்குள்ள சுவாமியை கொண்டு வந்துட்டோம். வசந்த மண்டபத்துக்குள்ள எங்களுடைய நாகபூசணி அம்மனை வந்து இருப்பிடத்தில் போய் இருத்த போயினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பச்சை சாத்திர சடங்கு நான் பார்க்கணுமென்று ஆசைப்பட்டேன். அதே போல் நீங்களும் பச்சை சாத்திர சடங்கை வந்து பார்க்கணுமென்று ஆசைப்பட்டேன். அதனால் நான் பார்த்த காட்சிகளை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். காணொளி வந்து இது வந்து உங்களுக்கு சிறியதாக இருந்தாலும் அம்மனை தரிசித்த ஒரு திருப்தி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த காணொளி நாளைக்கு வந்து தீர்த்தம் தீர்த்த காணொளியை வந்து நாங்கள் இனி பார்க்கலாம். இப்போ வந்து இரவாக போகுது. அடுத்த காணொளியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.